Hi guys, welcome to கதைப்போமா. லாஸ்ட் எபிசோடில் அந்த பொண்ணோட உடம்பெல்லாம் காயமாக இருந்ததை பார்த்தோம். ஸோ எதனால் அப்படி ஆச்சு, அடுத்த ஹீரோயின் அதுக்கு என்ன பண்ண போதா அப்படிங்கிறத இந்த எபிசோடில் பார்க்கலாம்.
அவங்க அப்பா குடிச்சிட்டு அந்த ஃபேமிலியை போட்டு அடிப்பார் போல். இது தெரிஞ்ச ஹீரோயின் அவங்க அப்பாவை வர சொல்லி, உங்கள் பொண்ணு உடம்புல உள்ள காயெல்லாம் ஆற வரைக்கும் நான் அவளை வேலைக்கு சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி குடிக்க காசு கிடைக்குமே அப்படின்னு சொல்லி அவரும் அடிக்கிறது கிடையாது. காயெல்லாம் சரியானதும் அந்த பொண்ணும் வேலைக்கு சேர்ந்துருவா. அந்த ஊரோட மேஜிஸ்ட்ரேட் ஒரு குக்கிங் போட்டி வைப்பாங்க, யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு. ஹீரோ அதில் ஹீரோயினை சேர சொல்லுவான். ஹீரோயினும் என்ட்ரி டெஸ்ட்டுக்கு அங்கே போவா. அங்கே தர்ஜா இருக்கிறது அந்த சென்ச்சி தான் இருப்பான். அதனால் டைரெக்டாக அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா ஃபைனல் ரவுண்டுக்கு ஹீரோயினை மாற்றி விட்டுருவான். அதுக்கு பதிலாக அவன் கூட ஒரு சமையல் போட்டிக்கு கூப்பிட ஹீரோயின் கடையிலேயே போட்டி நடக்கும். இது தெரிஞ்சு ஹீரோவும் அங்கே வருவான். போட்டியில் மூணு ரவுண்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஃபாஸ்ட்டாக யார் கட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் போட்டி. அதில் ஃபர்ஸ்ட்டு செஞ்சு தான் முடிப்பான். ஆனால் ஹீரோயின் கட் பண்ணதில் அந்தளவுக்கு ஒரு வேஸ்ட்டே இருக்காது. ஹோட்டல் பஸ் ஹோட்டல் வச்சுருக்கவங்களுக்கு அதுதானே முக்கியம். இதை செஞ்சியும் நோட் பண்ணுவான். செகண்ட் ரவுண்டில் ஒரு கடல் மீனை சமைக்க கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் சமைப்பாங்க. அது முடிஞ்சதும் செஞ்சி மூணாவது ரவுண்டு வேண்டான்னு சொல்லிடுவான். ஏன் அப்படின்னு பார்த்தா ஹீரோயின் தான் வின்னர் அப்படின்னு சொல்லிடுவான். அப்போது கரெக்டாக ஹீரோவும் அங்கே வர ஹீரோவை இன்ட்ரோ பண்ணுவான். இதுதான் என்னோடய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கண்ணாலேயே மோதிப்பாங்க. தென் திடீர்னு குடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. யார் ஃபஸ்ட்டு மட்டையாகிறா அப்படிங்கிறது தான் போட்டின்னு நினைக்கிறேன். மாற்றி மாற்றி குடிச்சிக்கிட்டே இருக்கேன். அந்த ஃபைனல் குக்கிங் காம்படிஷனுக்கான போட்டியும் வந்துடும். அதில் ஹீரோயின் தான் ஜெயிப்பா. இந்த போட்டியில் ஜெயித்தவங்க மேஜிஸ்ட்ரேட் ஸ்காலருக்கெல்லாம் ஒரு விருந்து கொடுப்பாங்க. அதில் சமைக்கணும். அங்கே வந்திருக்க ஸ்காலர்ஸ் எல்லாம் எப்போ பாரு இங்கே சமைக்கிறவங்க வந்து எப்பயும் ஒரே மாதிரி தான் செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பிளேட்டிங் கூட ஒழுங்காகவே வைக்க தெரியல, எல்லா வருஷமும் ஒரே மாதிரி தான்ப்பா டிஷ் இருக்குது, ஏன் தான் இங்கே வந்தேன்னே எனக்கு தெரியல, சாப்பிட்றதுக்கு வீட்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. செஞ்சு அங்கே வந்து ஹீரோயினுக்காக அவளோட சமையலுக்காக கொஞ்சம் பேசுவான். அந்த டைமில் ஹீரோயின் சமைச்சதையெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்க. அதோட டெக்கரேஷன் எல்லாமே எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்கும். வாத்தில் ஒரு டிஷ்ஷு, பேனாவில் ஒரு ஸ்வீட்டு, அப்படியே அந்த அன்னப்பறவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் டிசைனாக இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சாப்பாடை நாங்கள் எங்கேயுமே சாப்பிட்டது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட்டை சொல்லிட்டு போவாங்க. நெக்ஸ்ட் சீனில் மேஜிஸ்ட்ரேட் ஹீரோயின் வர சொல்லியிருப்பாங்க. எதுக்குன்னா அவங்க ஒய்ஃப் எதுவுமே ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு நிறைய டாக்டரையும் பார்த்துருப்பாங்க. ஆனால் எதுவுமே கேட்காது. ஸோ ஹீரோயின் சமையலை டேஸ்ட் பண்ண தான் வர சொல்லியிருப்பார். ஹீரோனும் சமைச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த ஒய்ஃபும் நல்லா சாப்பிட்றாங்க. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோக்கு அவங்க அம்மாவுக்கு ரிலேஷன்ஷிப் அந்தளவுக்கு நல்லா இல் இருக்காது. ஸோ இதை நோட் பண்ணுற ஹீரோயின் வந்து ஹீரோ மாமா கேட்டால் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு கேட்க அவரும் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஹீரோ மாதிரி ஹீரோட அப்பாவும் எஸ்கார்டில் தான் வேலை பார்த்துருப்பாரு. அந்த டைமு அவங்க அம்மா செகண்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ குடும்பத்துக்காக ஒரு கஷ்டமான மிஷனுக்கு போவாங்க. அந்த இடத்துலையும் இறந்துருவார். இதுக்கு காரணம் நம்மளோட அம்மா தான் அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோ அம்மா கிட்ட பேசுகிறதே விட்டுருவான்.
இவங்க இப்படி பேசுகிறத ஹீரோவும் கேட்டுருவான். அடுத்த சீனில் மேஜிஸ்ட்ரேட் ஹீரோயின் பண்ண உதவிக்காக கிஃப்ட்ஸாக அனுப்பியிருப்பார். ஒவ்வொரு நாளும் இப்படியே கிஃப்ட்ஸாக கொண்டு வருவாங்க. அப்புறம் அவளோட சாஸ் கடைக்கும் ஒரு ஸ்பான்சர் கிடச்சிட்டாங்கன்னு அந்த பக்கத்து வீட்டு அங்கிளோட பையன் சொல்ல, செஞ்சு தான் அந்த ஸ்பான்சர்னு சொல்லுவான். ஹீரோயினுக்கு மேஜிஸ்ட்ரேட் மேலே தான் டவுட் வரும். ஸோ ஹீரோவும் ஹீரோயினும் மேஜிஸ்ட்ரேட்டை நேராக பார்த்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போவாங்க. கடைசியில் பேசி லாஸ்ட்டாக ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னர்ஷிப் டீலுக்கும் வந்துடுவாங்க. பிஸ்னஸில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் ஷேர் கொடுக்குற மாதிரி. அடுத்த சீனில் அந்த சாஸ் ஷாப்பையும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு பப்ளிசிட்டிக்காக எல்லோருக்கும் ஃப்ரீயாக சாம்பிள் கொடுக்க, நெக்ஸ்ட்டு டவுனில் உள்ள பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் விற்கலாம் அப்படின்னு கொண்டு போகும்போது எல்லோரும் வேறு யார்கிட்டயும் வந்து கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்க. அதனால் யாருமே ஹீரோயின் கிட்ட வாங்க மாட்டாங்க. பார்த்தா அந்த சாக்ஸ் செய்கிறவன் வந்து ஒரு ஃப்ராட் வேலை தான் பார்த்துருப்பான். இது தெரிஞ்ச உடனே எல்லோரும் மறுபடியும் ஹீரோயின் கிட்ட வாங்க வந்துடுவாங்க. ஹீரோனோட பிஸ்னஸும் நல்லா போகிறத பார்த்து அந்த ஆப்போசிட் பார்ட்டி அவள் கடைக்கு நெருப்பு வைக்கிறதுக்காக ஆளுங்களை அனுப்ப, அந்த நேரம் பார்த்து ஹீரோ அம்மா அங்கே வந்து அந்த ஆளுங்களை விரட்டி விட்டு கடையும் காப்பாற்றிடுவாங்க. ஹீரோ இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சி தண்டனையும் வாங்கி கொடுத்துருவான். இங்கே ஹீரோ இருக்கிற மேன்ஷனுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தன் மேன்ஷன் ஓப்பன் பண்ணி ஹீரோ இருக்கிற மேன்ஷனில் இருந்தே நிறைய பேரை வாங்கியிருப்பான். அதில் ஹீரோ ஃப்ரெண்டு ஒருத்தனும் போயிடுவான். அடுத்த மிஷனுக்காக ஹீரோ போக ஹீரோ அம்மா ஹீரோயினுக்கு கடையில் வந்து ஹெல்ப் பண்ணவும் ஆரம்பிப்பாங்க. அடுத்த சீனில் ஹீரோயின் நம்ம டவுனில் ஒரு இடத்த பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிப்பாங்க. அதே நேரத்தில் அந்த பக்கத்து வீட்டு பொண்ணுக்கும் ஒரு பையனோட கல்யாணம் ஆகி அவளும் டவுனு டவுனுக்கு போயிடுவாள். அந்த புது ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெடி ஆன உடனே ஹீரோயின் ஒரு குக்கிங் காம்படிஷனில் ஹெல்ப் பண்ணியிருப்பாள் ஒரு செஃப்பு, அவனும் வேலைக்கு வந்து சேர்ந்துக்குவான். லாஸ்ட்டாக ரெஸ்டாரண்ட்டும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸும் வந்திருப்பான். சரி நான் போய் ஹீரோயினை பார்க்க போகிறேன்ப்பா அப்படின்னு கிளம்ப, நீங்கள் எங்கே சார் போகிறீங்க, வந்திருக்கவங்கள யார் கவனிக்கிறது, நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட்டை கவனிக்க வச்சிருவான். சரி கடைசியாக போய் சாப்பிடலாமேன்னு போக, ஒரு நல்ல செஃப்புக்கு அழகு அவனே சமைச்சு சாப்பிட்றது தான் அப்படின்னு சொல்ல, ஃப்ரெஞ்சையும் இவன் பொசசிவ்னஸுக்கு ஒரு அளவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். பிஸ்னஸும் நல்லா போய்கிட்டு இருக்கும். கணக்கு பார்க்குறதுக்கு யாராவது வேணுமே அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஹெல்பிங் பொண்ணு நம்ம வேணா அந்த ஸ்காலரை வேலைக்கு வைக்கலாமே அப்படின்னு சொல்லுவா. இவளுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவனும் அந்த டைமில் ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆன கஷ்டத்தில் இருக்க இந்த வேலைக்கு ஓகேன்னு சொல்லிடுவான். அடுத்த சீனில் ஹீரோவோட மாமா, அத்தை, அத்தை பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் வீட்டுக்கு வராங்க. அங்கேயே டேரா போட அத்தையும் மாமாவும் அது அவங்க கடை மாதிரி எல்லாத்தையும் பண்ண, அந்த பொண்ணு ஹீரோ பின்னாடி சுத்த, இது ஹீரோயினுக்கு பிடிக்கல, ஹீரோ அம்மாவுக்கும் பிடிக்கல. ஒரு நாள் சண்டையும் வந்துடுது. சண்டையில் உன் புருஷன் உன்னால தான் செத்தான்னு மாமா சொல்ல, அவ்வளவுதான், ஹீரோயின் எல்லாத்தையும் அடித்து வெளியே துரத்திடுவா. ஹீரோ வந்த உடனே இதை பற்றி அவன்கிட்டையும் பேச அவனும் அவங்க அம்மா கூட பேச்சப் ஆகிடுவான். அடுத்த நாள் கடைக்கு பக்கத்து வீட்டு பொண்ணும் அவன் புருஷனும் வந்திருப்பாங்க. ஹீரோயினை பார்த்ததும் அவன் எந்திரிச்சு போயிடுவான். அடுத்த நாள் பக்கத்து வீட்டு பொண்ணோட புருஷன் அவளுக்காக வந்து சாப்பாடு வாங்கிட்டு போவான். அப்புறமா கடைக்கு ஹீரோ மேன்ஷனில் இருந்து பக்கத்து மேன்ஷனுக்கு போன ஃப்ரெண்டும் மேன்ஷனோட ஓனர் வந்திருப்பாங்க. எதுக்குன்னா ஒரு மிஷின் வந்திருக்கும். ஆனால் ஹீரோ எங்கே இருக்கானோ அவங்களுக்கு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஹீரோவை ஹெல்ப் பண்ண சொல்லி ஹீரோயின் கிட்ட கேட்குறதுக்காக வந்திருப்பாங்க.
ஹீரோவும் வந்து முடியாதுன்னு சொல்ல ஹீரோவை மிரட்டிட்டு போவாங்க. கடைசியில் ஹீரோக்கு தான் அந்த மிஷினும் கிடைக்கும். அங்கே போகும்போது வழியில் அட்டாக் நடக்கும். பட் ஹீரோ அதை சமாளித்து அதை சக்ஸஸாக முடிச்சிடுவான். அடுத்த சீனில் கடைக்கு ஒரு புது ஷெஃப் வந்து ஹீரோயினை போட்டிக்கு கூப்பிட வழக்கம் போல் ஹீரோயின் தான் அதுலேயும் ஜெயிப்பா. ஸோ வேலையை கற்றுக்கிறதுக்காக அங்கேயும் வேலை பார்க்கவும் ஆரம்பிச்சிருவான். இந்த புது செஃப்போட சமையல் எப்போவும் யாராவது குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இவன் நல்லா தான் சமைப்பான். ஆனால் என்ன கொஞ்சம் ஷார்ட் டெம்பரு. அந்த டைமில் பக்கத்து வீட்டு பொண்ணும் அவன் புருஷனும் ஹீரோயின் கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருப்பாங்க. அப்போ அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போக அந்த புது ஷெஃப்பு ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுப்பான். அதை சாப்பிட்டதும் இவளுக்கு கொஞ்சம் சரியான மாதிரி இருக்கும். புது செஃப்புக்கு டீயை வச்சு புதுசு புதுசாக டிஷ் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதில் தான் அவனோட ஸ்பெஷாலிட்டியும் கூட. அடுத்த நாள் கெட்டுப்போன சாஸை இவங்க எங்களுக்கு விற்றுட்டாங்க அப்படின்னு எல்லோரும் ஹீரோட ஹீரோனோட கடை முன்னாடி பிரச்சனை பண்ண, சரி அப்போ நாளைக்கு நீங்கள் எல்லோரும் அந்த கெட்டுப்போன சாஸை கொண்டு வந்துருங்க, நீங்கள் வாங்கின காசுக்கு பத்து மடங்கு நான் திருப்பி உங்களுக்கு தந்துடுறேன் நஷ்ட ஈடா அப்படின்னு சொல்ல எல்லோரும் நாளைக்கு கொண்டு வருவாங்க. நேராக எல்லாரையும் ஹோட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். அங்கே எல்லாரோடைய சாஸையும் பார்த்தா எல்லா சாஸ்லேயும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் எல்லாமே வித்தியாசமான பிரச்சனையாக இருக்கும். ஸோ எல்லோரும் பொய் சொல்கிறாங்கங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு காரணமானவங்களுக்கு தண்டனையும் கொடுத்துருவாங்க. அடுத்த சீனில் ஹீரோ மேன்ஷனுக்கு ஆள் எடுக்க ஒரு போட்டி வச்சுருப்பான். அதில் ஒருத்தனை பார்க்கும்போது மட்டும் ஹீரோக்கு ஏதோ தோணும். ஆனால் ஒன்றும் சொல்லாமல் வேலைக்கு எடுத்துருவான். அடுத்த நாள் ஹீரோயின் ஹீரோக்கு சாப்பாடு கொண்டு வரும்போது அந்த புதுசாக சேர்ந்தவன் ஆப்போசிட் பார்ட்டியோட சீக்ரெட்டாக பேசுகிறத பார்த்துட்டு அதை ஹீரோக்கிட்டையும் சொல்ல அடுத்த நாள் மிஷனுக்கும் ஹீரோயினும் கூட போவா. நைட் எல்லாரும் ஒரு இடத்துல தங்கியிருப்பாங்க. கரெக்டாக அங்கே வந்து அட்டாக் பண்ணி பொருள் எடுக்க பார்ப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கிறது துணி தான் இருக்கும். ஸோ இது அந்த ஸ்பையை பிடிக்கிறதுக்காக ஹீரோ போட்ட பிளான் தான். கடைசியில் அந்த ஆப்போசிட் மேன்ஷனை கேஸு போட்டும் க்ளோஸும் பண்ணிடுவாங்க. அடுத்து ஒரு பேங்க்கை பார்த்துக்கிற மிஷன் வரும். நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை அனுப்பி வச்சுட்டு ஹீரோட ஃப்ரெண்டு தான் அதை பார்த்துட்டு இருப்பான். அப்போ வந்து ஒரு கொள்ள கும்பல் வந்து அவனை குத்திட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கரெக்டாக அந்த டைமில் ஒரு சின்ன பையன் கவர்மெண்ட் காசில் ஹீரோயின் கடைக்கு சாப்பிட வந்திருப்பான். அந்த காசு நார்மலாக நார்மலாக சாதாரண மக்கள்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அந்த பையனை வச்சு அந்த கும்பலை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு ஃபைட் பண்ணி பணத்தை கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கு ஹீரோயின் தான் ஹெல்ப் பண்ணுவாள். அந்த சின்ன பையன் தான் எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு போய்கிட்டு இருப்பான். இப்போ அவன் போகாதனால அங்கே எல்லாரும் பசியாக இருப்பாங்க. அந்த டைமில் ஹீரோயின் காட்டுக்குள்ளே சமைக்க எதை மம்பு முடிச்சு எல்லோரும் வெளியே சாப்பிட வருவாங்க. எல்லோரும் அந்த டைமில் ஃபைட் பண்ணி பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அடுத்து அந்த பையனும் அங்கேயே ஸ்டே பண்ணிடுவான். இங்கே ஹீரோவோட ஃப்ரெண்டும் கண்ணு முழிச்சிருவான். அடுத்த சீனில் கடைக்கு டீயில் விற்க ஒரு தாத்தா வந்திருப்பாரு. ஹீரோயின் வந்து பேச அப்போ தான் அது புது ஷெஃபோட அப்பான்னு தெரிய வரும். அவரும் குக்கிங்கோட காடும் கூட. புது ஷெஃப்பு டீயை மட்டும் வச்சு சமைக்கிறத பார்த்துட்டு அப்பாவுக்கும் பிடிக்காது. ஸோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு புது ஷெஃப்பு வீட்டை விட்டு வெளியே வந்திருப்பாரு. அந்த தாத்தாவும் ஹீரோயின் கடையில் தான் தங்குவார். இதுக்கு முன்னாடி தாத்தா என்ன பண்ண எங்கே இருந்திருப்பாருன்னா யாருக்குமே தெரியாமல் மலையில் வாழ்ந்துட்டு வந்திருப்பாரு. ஸோ மட்டும் இல்லை, அவர் பையனும் அங்கே இருக்கிறது பரவிடும். எல்லாரும் குக்கிங் காடோட ஸ்டூடெண்ட் தான் ஹீரோயின் அப்படின்னு பேச அந்த தாத்தாவும் ஹீரோயினுக்கு ஒரு லிஸ்ட்டு சொல்லி கொடுப்பாரு.
ஹீரோ மேன்ஷனில் உள்ள எல்லாரும் சாப்பிட வந்திருப்பாங்க. அதுக்கு புது ஷெஃப் தான் சமைப்பாங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்ல அதை பார்க்குற தாத்தாக்கு பையனோட சமாதானமாகிடுவாங்க. அப்புறம் அங்கே இருந்து கிளம்புறாங்க. அடுத்த சீனில் ஹீரோயின் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத காட்டுறாங்க. ஸோ அதனால் ஹீரோயின் அம்மா வந்து அவளை சமைக்கவே விட மாட்டேங்கிறாங்க. இந்த டைமில் ஒண்டர்லேண்ட் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் லேடி வந்து ஹீரோயினையும் பார்த்துட்டு அந்த புது செஃப்பையும் பார்த்துட்டு போகிறாங்க. எதுக்கு நான் அந்த எயிட் டெலிஷியஸ் காம்படிஷன் போட்டிக்கு தான், அதனால் இந்த டைம் ஹீரோயினோட ரெஸ்டாரண்ட்டும் போட்டியில் கலந்துக்கும். பட் புது செஃப் தான் போட்டிக்கு போவான். ஃபஸ்ட் ரவுண்டு ஜெயிச்சுட்டு வந்துடுவான். ஆனால் அவனுக்கு கை நடுங்கிக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் அந்த ஓனர் லேடி தான். ஒரு பாய்சனை சமைக்கும்போது தண்ணியில் கலந்துருப்பாங்க. இவங்களும் நிறையா ட்ரை பண்ணுவாங்க. பட் கை சரி பண்ண முடியாது போட்டிக்குள்ளே. அதனால் ஹீரோயினை ஃபைனல் காம்படிஷனுக்கும் சமைக்க போவான். இந்த வாட்டி நமக்கு ஒரு கஷ்டமான டிஷ்ஷாக தான் சமைக்க சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு டிஷ் எதை வச்சு அப்படின்னா நண்டையும் ஆரஞ்சையும் வச்சு தான். ஹீரோயினும் சமைச்சது வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஃபைனல் டிஷ்ஷை வந்து சமைச்சு எல்லாருமே வந்து ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. அது கொஞ்சம் ட்ரிக்கான டிஷ்ஷும் கூட. இந்த டிஷ்ஷை மாற்றுறதுக்காக அந்த ஓனர் லேடி வந்து ஒரு ஆளை அனுப்பியிருப்பா. ஆனால் அந்த ஆளை ஹீரோவோட அம்மா வந்து கையும் களமாக பிடிச்சிருவாங்க. ஸோ இது தெரிஞ்ச உடனே ஒண்டர்லேண்ட் ரெஸ்டாரண்ட்டை போட்டியிலேருந்து நீக்கிறதா அந்த ஜட்ஜஸ் எல்லாம் சொல்ல, ஹீரோயினும் அதுதான் என்னோடய டிஷ் வந்து நல்லா தானே இருக்குது, அதனால் அவங்க போட்டியில் கலந்துக்கிட்டோம், போட்டியில் அவங்க என்னால் தோக்கப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஸோ எல்லோரும் ஜட்ஜஸும் வந்து அந்த ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஹீரோயின் வந்து ஒரு சூப் மாதிரியான ஒரு டிஷ்ஷு பண்ணியிருப்பாங்க. கடைசியில் ஹீரோயின் தான் காம்படிஷனும் ஜெயிப்பா. எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரப்போ ஹீரோயின் அவங்க தாத்தாவே பார்ப்பா. அவரும் ஹீரோயினை பார்த்து சிரிக்க ஹீரோயினுக்கு பிரசவ வலி வந்துடும். தாத்தாவே பிறக்கிற மாதிரி காட்டி முடிச்சிடுறாங்க. இதோட ட்ராமாவும் முடியுது. Happy ending. Have a nice day guys.